ரெண்டாவது செய்தி, எனது உடல் என்றலின் ஆன்மா உளது. இவங்க யார் அப்படின்னு கேட்டால் தேகமே ஆன்மா என்று சொல்லப்பெறுகிற கூட்டம். இது தேக ஆன்மவாதின்னு பேர் உங்களுக்கு பேர். அவனுக்கு எப்படி சூன்ய ஆன்மவாதி அப்படின்னு பேரோ அது மாதிரி இவங்களுக்கு பேர் என்ன பேருன்னா தேக ஆன்மவாதின்னு பேர். உடம்பே உயிர், உடம்பு தான் உயிர், உயிர் தான் உடம்பு, உடம்பை தவிர்த்து உயிர் என்று தனிப்பொருள் இல்லை அப்படிங்கிறது அவங்க கோட்பாடு. இது சரியாக இருக்கிற மாதிரியே தெரியும். ஆமாங்க, நான் யார்? இந்த உடம்பு தானே நான், இந்த இதுதானுங்க நான் அப்படின்னு நமக்கு தோணும். சரி, இதுதான் நான் என்று சொன்னால் இது சரியா அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சி. இப்போ இதை எப்படி மறுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக மறுத்துட்டார். அதாவது இப்போ நாம் ஒரு நம்ம என்னுடையதுன்னு சில பொருள் வச்சுருக்கிறேன். என்னுடைய பேனா, என்னுடைய கைபேசி, என்னுடைய கடிகாரம், என்னுடைய செருப்பு, இல்லைங்களா? அப்புறம் என்னுடைய காரு, என்னுடைய வீடு, என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை, இப்படின்னு நம்ம ஒரு பட்டியல் போட்டோம்னா என்னதுன்னு போட்டால் எத்தனை போடலாம்? நிறைய போடலாம். சும்மா எளிமையாக வச்சுக்கிட்டா என் வீடு, என் மனை, என் மக்கள். இவர் யார்? இதாங்க என் வீடு. அது யார்? அது என்னுடைய மனைவி. அது யார்? என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது அந்த வீடாகட்டும், மனையாகட்டும், மக்களாகட்டும், இந்த மூணு பொருளுமே, மூணும் பொருளாக பார்த்தீங்கன்னா மூன்றும் என்னிலிருந்து வேறானது. என்னிலிருந்து வேறானது தான் என் வீடு. வீடு வேற, நான் வேற. என்னுடைய மனைவி வேறு, நான் வேறு. வாழ்க்கையில் கூட இருக்கலாம், பசிச்சா தனித்தனியாக தான் சாப்பிடணும், தூங்குனா தனித்தனியாக தான் தூங்கணும். எனவே அந்த வகையில் அந்த உறவுகளாக இருந்தாலும் ஆராய்ச்சி நிலையில் பார்த்தீங்கன்னா உயிர் என்ற வகையில் மனைவியின் உயிர் என்பது வேறு, என்னுடைய உயிர் என்பது வேறு. அப்போ எதையெல்லாம் என்னுடையது என்னுடையது என்று நான் உறவு சொல்லி சொல்லுகிறேனோ அதெல்லாம் என்னிலிருந்து வேறானது. இது எல்லாத்துக்கும் எளிமையாக பிடிச்சி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒன்று. சரி, இப்போ இதை வச்சு எப்படி மறுக்க போகிறாரு? உடம்பு இருக்குது, இந்த உடம்புக்கு என்ன பேர்? என் கை, என் காலு, அப்படித்தானே சொல்லி பழக்கம். தெரியாமல் கை பற்றுச்சுங்க, தெரியாமல் கால் பட்டுச்சுங்க அப்படிங்கும்போது என் கை தெரியாமல் பட்டுச்சு, இது யாருது? என் கை.
அப்போ இந்த உடம்பு என்னது? அப்போ உடம்புக்கு நாம் என்ன பேர் சொல்லணும்னா என் கை, என் கால் அப்படி சொல்லித்தான் பழக்கம். அதை விட்டுட்டு நான் கை, நான் கால், நான் கண் அப்படின்னு சொல்கிறோமா? இல்லை. அப்போ இலக்கண அடிப்படையில் என் வீடு, என் மனை, என் மக்கள் என்று சொல்லும் பொழுது அது எப்படி நம்மிலிருந்து வேறானதோ அதுபோல என் உடல் என்று சொல்வதனால் உடம்பிலிருந்து நீ வேறானது. வீடுன்னு சொல்லும்போது என் வீடுன்னு சொல்லுகிறாய் அல்லவா? ஆம். அப்போ என் வீடு வேறு, நான் வேறு அல்லவா? ஆம். அப்போ என் உடல் என்று சொல்லும் பொழுதே உடல் வேறு, நீ வேறு. எப்படி சொல் இலக்கணம் சொல்லுது அப்படின்னு ரெண்டாவது கருத்தை எளிமையாக மறுத்துட்டார்.